நீ ஏன் கை
அதுதான்.
எங்க கோயிந்தா?
உட்காரு, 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 உட்காரு.
ஓடாத பற்கள், காதிலே குண்டலம், சிரத்திலே மணி மகுடம், இடுப்பிலே வேம்பு, தோளிலே தண்டை கொலுசை, இவளை பார்க்கின்ற போது எப்படி இருக்கிறது தெரியுமா?
பற்கள், குண்டலம், மணிமகுடம், வேம்பு, கொலுசு. எப்படி இருக்குமா?
அது ஒரு ரூப மகத்தோ. உடையாலும் அன்னக்கொடி உடையாலும் சின்னக்கடை உடையாலும் ஒரு ரூப மகத்தோடு மனிதனும் இல்லையே, மிருகமும் இல்லையே, மனிதனும் இல்லையே, மிருகமும் இல்லையே, சொல்லையே. ஆங்கார ரூபத்தோடு ஓடி வந்திருக்கின்றாய். நீ யார்? உன் பேர் என்ன? ஊரடி பார்ப்போம்.
சரி சரி.
நான் யார் தெரியுமா?
யாரு?
என் பேர் பட்டவள் தெரியுமா?
எப்பேற்பட்டவன்?
அதிபரா சத்தியதா அழகு காளியதா அதிபரா சத்தியதா அழகு காளியதா பரரூபம் கொண்டவாடா கொண்டு வாடா எங்களுக்கு பரரூபம் கொண்டவாடா கொண்டு வாடா எங்களுக்கு அதிபரா.
சரி சரி.
அது மட்டும் தானா?
சரி சரி.
படவேட்டி எல்லையிலே பரசுராமனை பெற்றவளா. படவேட்டி எல்லையிலே பரசுராமனை பெற்றவளா. படவேட்டி எல்லையிலே பரசுராமனை பெற்றவளா. படவேட்டி எல்லையிலே பரசுராமனை பெற்றவளா.
ஏய், போடா இங்க. ஏன் அன்பே?
நைட்டு காண்டி கேட்காத குட்டியா, நைட்ல இதே மாதிரி தான்.
எங்கடா ஓடுறவன்
கேளு மூச்சு இருந்தா
என்ன
எங்க ஓடுறவன்? ஏய்
ஆ சரி சரி.
அன்பே, இவன் என்னவென்று உரைத்தார்?
ஆ என்ன இதுவா?
ஆதிபரா சக்தி என்று உரைத்தார்.
ஆ ஆ
இவ என்ன உத்தமியா? உத்தமியும் கிடையாது.
இல்லையா நைட்
கிடையாது.
இவ என்ன பத்தினியா?
பத்தினியா?
பத்தினியும் கிடையாது.
கிடையாது.
இவ யாரு?
ஆ எப்படி இதுவா?
எப்படியாப்பட்டவன்? சுத்தமான காமத்துக்காக கண்ணை கொடுத்த பச்சை
சரி சரி.
எங்கடா கோயிந்தா? எங்க கோயிந்தா? எங்க கோயிந்தா? எங்கடா கோயிந்தா?
ஏய்
கோயிந்தா போட்டு வர, கோயிந்தா போட்டு வருவேன். நானே பயந்து போயிட்டேன். கோயிந்தா போட்டு வர. அன்பே, இவன் என்ன என்று உரைத்தார்?
ஆ என்ன இதுவா?
ஆத்துபரா சக்தி என்று உரைத்தார்.
ஆமா இதுவா?
இவ என்ன உத்தமையா?
உத்தமையா?
உத்தமையும் கிடையாது.
கிடையாது.
இவ என்ன பத்தினியா?
ஆ கிடையாது.
பத்தினியும் கிடையாது. இவ யாரு?
யார் இதுவா?
எப்படியா பட்டுவ?
எப்படியா?
சுத்தமான மலட்டு எவ்வளவு இவ?
அப்பா ஒரே புயமாகிறப்பா.
எங்கிருந்து வாடா? ஆ
ஏய், அந்த மலைக்கு இந்த மலைக்கு நடுவுல கயிறு தன்னா தன்னா நானு அங்கிருந்து வருதா?
ஆ ஓ ஹீரோ பேனா 2 மாசம் குடிக்காத, இப்ப ஈடி பையன் குடிக்காதீங்க.
ஆமாடா, நீங்க தானே மரும குடிக்காத அவனுக்கு.
சரி அம்மா தாயே, போனது போகட்டும்.
ஏய் பா,
அன்பே, ஒருவேளை ஆத்தா இருந்தாலும் இருக்கலாம்,
ஆ வச்சுக்கலாம்.
ஏய், ஆத்தா தான் சொல்லிக்கிறேன், ஆத்தா இருந்தாலும் இருக்கலாமா?
எதுமா இருக்கலாம்.
ஆத்தா இருந்தாலும் இருக்கலாம். போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
எதுமா வாங்கி எதுமா
அம்மா தாயே, யாரோ எவரோ வந்துட்டீங்க, ஆசீர்வாதம் பண்ணுமா?
ஓ ஓ ஆமா, வாடா வாடா, நல்லா நல்லா.
அம்மா தாயே, கையில ஆசீர்வாதம் பண்ணீங்க,
கையில் தானே ஆசீர்வாதம் பண்ண.
கையில ஆசீர்வாதம் பண்ண.
ஆமாண்டா.
அம்மா தாயே, என்னுடைய திசையினுக்கு பண்ணுமா?
டேய் வாடா.
எது வாங்கிட்டா?
வாங்கிடா.
ஆ
ஏம்மா என் பொண்டாட்டி புள்ள நல்லா இருக்கணும். என்ன ஆசீர்வாதம்.
ஆ நல்லா இரு.
எதுமா?
வந்து வீட்டு
ரசம் கூட ஊத்திக்காம சாம்பார் சாதமா வாங்கி சாப்பிட்டல, சரியா நின்னாங்க சாப்பாட்டு இருக்கிறல்ல.
ஆ ஆ எதுமா? எதுமா ஒரு 7 8 5 மலைக்கு எதுமா?
ஏன
ஆ
டேய், யார பார்த்தா யாருன்னு சொல்ற?
அம்மா தாயே, யாரோ எவரோ, உன் பேர் என்னம்மா?
வா. ஆ. ஏய், நான் யார் தெரியுமாடா?
ஏய் ஏய்,
யாருமா?
நான் ஆத்தாடா உங்க. டேய், நான் ஆத்தா ஊர்றாங்க.
ஆத்தாதா?
டேய், நான் மட்டும் இல்ல, என் அக்கா தங்கச்சி 5 பேர் கூட்டாந்துக்கிறா.
மா ஆ அஞ்சு மலை கூட்டு வந்துக்கிறா.
அக்கா தங்கச்சி 5 பேரு.
ஓ ஏய், முதல் தங்கச்சி பேர் என்ன தெரியுமா?
உதவு பேர் நான் சொல்லித்தாயா? ஆ என்னம்மா?
அவ தாண்டா சூத்து காட்டு மாரியாத்தா.
நான் மாரியாத்தா?
சூத்து காட்டு மாரியாத்தா.
கூத்து காட்டு மாரியாத்தா?
அண்ணே, ஊத்து காட்டு மாரியாத்தா கேள்விப்பட்டிருக்கோம், அது என்னடா சூத்து காட்டு மாரியாத்தா?
ஆ ஆமா எதுமா, அந்த மாதிரி இது மாதிரி கயிறு கூட்டு வராங்களா?
ஏய், புது ரகம்.
புத்தா வராங்க ஆத்தா. ஆ
என்ன கண்டுபிடிச்சது நான் மலை ஏறிடுவேன் ஏணி வச்சு.
ஏன் வச்சியா? ஆஹா.
அம்மா தாயே, அடுத்த தங்கச்சி பேரு.
ரெண்டாவது தங்கச்சி பேர் என்ன தெரியுமாடா?
ஆ
ஏய்
அவ தாண்டா கூலி விற்கிற கோயிந்தம்மா.
என்னது?
ஏய் அங்கே
ஏய், நல்லா போடுறா,
ஆ எதுமா உங்க வேல் கணக்குச்சுல அவன் ஆத்தா கூலிக்கு போயிட்டாங்க.
அவன் என்ன கூட்டிட்டு போனா? ஏய் ஏய், நான் கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஆ அம்மா அடுத்த தங்கச்சி பாருமா.
நல்லா போறா.
நல்லா போடுற. டேய்
டேய் டேய் உந்தாரா போடுறா.
டேய்,
ஆ
போனா.
மூணாவது தங்கச்சி பேர் என்ன தெரியுமாடா?
ஏய்
சொல்லுமா.
அவ தாண்டா மூக்கு ஜல்லி முடியுமா?
அங்கே அதனடா மூக்கு தள்ளி முடியுமா?
ஆ எதுமா இப்ப பனிக்காலம் வந்து போச்சுல, அதனால மூக்கிச்சாலி முடியுமா?
ஏய் ஏய்,
ஆ
அம்மா தாயே, அடுத்த தங்கச்சி பேரு.
ஏய், நாலாவது தங்கச்சி பேர் என்ன தெரியுமா?
சரி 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 தம்பி தம்பி.
ஏய்,
எங்க கம்பெனி சோத்த ஒட்டு மொத்தமா சாப்பிடுறோம் வச்சுக்கிறோம்.
ஆ
ஆமா.
ஒட்டு மொத்தமா சாப்பிட வச்சுக்கிறான்.
ஏம்மா எங்க கம்பெனி சத்த ஒட்டு மொத்தமா சாப்பிடுற ஒரே ஆளு எங்க எஜமா மட்டும்தான்.
ஏய்,
உனக்கு உண்மை சொன்னா கோவம் வருமா?
அந்த மனைவி.
ஏய், எனக்கு உடம்புலாம் எரியுதுடா.
ஏமா
ஏதோ தெய்வ கூட்டமாயி போய்க்குது.
ஆ மா நம்ம குறையா நம்ம குறையாங்க.
டேய் டேய், ஒட்டு மொத்தமா
ஆ ஆ
ஏய்,
கம்பெனி சோத்த துற வச்சுக்கிறா.
ஆ
அது யாரு?
அவ யார் தெரியுமா?
யாருமா?
அவ தான் சோத்து மட்டும் சொன்னிமா சொன்னிமா.
போட்டு முட்டா.
அண்ணே, சூத்து காட்டு மாரியாத்தா, கூலி விற்கிற கோவிந்தம்மா, மூக்கு தள்ளி முனியம்மா, சோத்து முட்டை
ஆ மாரியாத்தா கோவிந்தம்மா முனியம்மா சோத்து முட்டா. ஆ ஆ ஆ
டேய், சோத்து மட்டும் சொன்னிமாடா.
சோத்து முட்டை சொன்னியம்மா, புது ரகமா இருக்குது.
சொன்னிமா உச்சா வராங்க.
அடுத்த தங்கச்சி பேரு.
அடுத்த தங்கச்சி வருமா?
டேய், கடைசி தங்கச்சிடா.
ஏய் ஏய்,
ஆ
அடக்க ஓடக்குன்னா அவங்க தான் பார்த்து கத்துக்கணும்.
அடக்க ஒடுக்கணும்
அவங்க பேர்லயே அடக்கத்தை வச்சுக்கிறோம்.
இங்க கிழவனுக்குலாம்
டேய், பங்கெல்லாம் அடக்க ஓடனா என்னன்னு தெரியாது, வெகரான நம்மளுக்கு தெரியாதா?
அடக்க ஒடுக்கணும் உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அப்படி யாருமா அது?
அடக்க ஒடுக்கமான தங்கச்சி யார் தெரியுமா?
ஏய்
யாருமா?
அவ தானே விஷமா.
ஆ
டேய், புரியா? நல்லா புரியா?
நாயம்மா.
டேய், சோத்த அவ தானே மிச்சமா.
ஏம்மா ரொம்ப பிடிக்காதுமா, எனக்கு அதிகமாக ஆகாது.
அம்மா போதுமா?
ஆ போதும், இன்னும் திருக்கா.
அம்மா போதுமா?
ஆ போதுமா போதுமா.
அம்மா தாயே, அங்கே வந்துட்டீங்க.
ஏய், வந்துட்டேன்.
சரி சரி.
எனக்கு பெருசா குறை வச்சுமா, அதனால உடம்பு
குறையா குறையா?
ஆமா, பெருத்த குறையா வச்சீங்க.
அப்படி என்ன குறை? குறையா பொறையா?
குறை ஒண்ணு குறைடா.
குறை. அப்படி என்ன குறை?
டேய், 10 வருஷம் கூலியா ஊத்துறீங்க.
ஏய், சரி,
ஒரு வருஷம்னா இட்லி தோசை பூரி பொங்கல் இதெல்லாம் போட சுட்டு போடக்கூடாதா?
இட்லி பூரி Pongal
Pongal, leg piece, biryani, omelette, half boil இதெல்லாம் போடக்கூடாதா?
Leg piece,
leg piece தானே?
வெறும் கூலியா ஊத்திங்க. வெட்டி எத்தனை நாள் நான் குஞ்சிடா வச்சு?
சரி, லெக் பீஸ் போட்டுருவா.
ஆமா.
அடுத்த குறமா
அடுத்த குறை, வருஷம் வருஷம் கூழ் ஊத்துறீங்க.
ஏய், சரி,
அதுல ஏன்டா வெங்காயம் தயிர் கலந்துறீங்க? சளி பிடிச்சிக்கிறாரு,
வெங்காயம் தண்ணி போட்டதுனால
சளி பிடிச்சிக்கிச்சு எனக்கு.
சளி பிடிச்சிச்சியா?
அம்மா தாய் குலமே, இதுக்கு மேல ஸ்கூல்ல வெங்காயம் தயிர் போடாதீங்க, சொல்லிட்டம்மா.
ம், ஆமா ஆமா. அவங்க போட்டாங்கன்னா அந்த கூழ நீ குடிக்காதடா.
அம்மா தாயே, அடுத்த குறை.
ஏய், அடுத்த குறை என்ன தெரியுமா?
ஏய்,
என்னம்மா?
என்ன காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்றீங்க.
சரி,
உங்களுக்கு எங்கதான் நான் வந்து காப்பாத்துறது?
என்னம்மா
ம், ஆ ஆ
அம்மா தாயே, உனக்காக கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து ஏன் திருவிழா அனைத்தும் செய்கிறாங்க.
ம் ம், ஆ ஆ, ஏண்டா காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்றீங்க?
நீ காப்பாத்தாம, நீ காப்பாத்தாம உங்க யாருமா காப்பாத்துறது? ஏய், ஏய்,
என்ன உள்ள வச்சு பூச்சா உங்களுக்கு எங்க நான் ஓடியாந்து காப்பாத்துறது?
வாஸ்தவமான கேள்விதான்.
ஆ ம், ஆ
அம்மா தாயே, அம்மா தாயே, உன்னை திறந்து விட்டுடலாம். போற வாரம் உன்னை தூக்கிடுவேன்.
அப்படியா?
ஏய், ஏய்,
வேறவன் உண்டு வச்சுன்னு போற நான் பாத்துக்கிறேன். டேய், ஆடா
உன்னையே நாங்க பாத்துக்கிட்டு தாக்குது.
ஏய்,
ஆத்தா பண்ணி டக்குனு வந்து தெய்வ கூத்தமாயிடும்.
அப்புறமா ஆத்தா.
ஏய், அம்மா தாயே,
டேய், அதை வச்சு அதோட பெருத்த குறைடா எனக்கு,
என்ன குறமா?
அதை விட பெருத்த குறை.
பெருத்த குறை.
அப்படி என்ன குறை?
டேய், உள்ள உக்காந்துக்கிட்டா உட்காந்து ஒண்டியா இருக்கிறேன்.
ஏய், ஏய்,
ஒரு கேபிள் லைன் ஒரு டிவி போட்டு போடுவாங்க படம் பார்க்குற மாதிரி
ஓ, நாட்டு நடப்புலாம் தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
ஆஹா, கேபிள் ஏத்தனா
கேபிள் லைனு
இஸ்திருவா.
இஷ்டருவா.
இதுல கிடையாது, ஒயர் பேசிக்கணும்.
ஏ பையா விக்ரமே, ஏ பையா விக்ரமே, ஜாட்டி நல்லா திரி, ஜாட்டி நல்லா திரிச்சு வைடா.
என்னது?
நம்ம உள்ள போலாம்டா.
ஏய்,
மாமா.
அப்படியா? டேய்,
அடுத்த
ஏய்,
அதை விட பெருத்த குறைடா.
என்னம்மா?
அதை விட பெருத்த குறை. அப்படி என்ன குறை?
உள்ள உக்காந்துக்கிட்டா உக்காந்துக்கிறேன், ஒண்டியா இருக்கிறேன்.
ஏய், ஏய்,
டேய், ஒரே வேக்கடா இருக்குது.
அரே
ஒரு ஃபேனுக்கு ஏத்தி கீச்சு போட்டா குளுகுளு இருக்காதாடா?
ஓ, ஃபேன் ஏசி பண்ணா ஏசி தானா
ஆமா.
அம்மா தாயே, வர மேல குறை அடிக்கின்னு போற.
போட்டுறோம்.
உனக்கு என்ன குறைக்குதா கேடா?
இருமா இருமா. அம்மா தாயே, அம்மா தாயே, குறை மேல குறை அடிக்கின்னு போற. இந்த பாமர மக்களுக்கு பெருத்த குறையாமா?
உங்களுக்கே குறையா?
ஆமாம்மா.
உங்க குறை என்ன சொல்ற? பேசிட்டு வைக்கா உடம்பெல்லாம் எரியுதுடா சட்டுன்னு சொல்றானே.
அம்மா தாயே, இந்த ஊர்ல மழையே பெய்யலன்றாங்க. மழை ஏதாவது?
மழை ஒரு மாதிரி பார்த்து சொல்ல அவ்வளவுதானே.
ஆமாமா,
ஆமாமா.
ஏறா தப்புறா ரொம்ப புறா ரொம்ப.
கொஞ்சம் பட்டுன்னு பாருமா.
டேய்,
தலைமையில
டேய், நான் ஆத்தவ ஆவாஸ் மவரா.
ஆ என்னதுமா?
டேய், ஆத்தவ அப்பெல்லாம் சொல்றடா.
ஆ தெரியல. என்னம்மா வேப்பல கசக்குதா?
லைட்டா கசக்குறா.
லைட்டா கசக்குதா? என்னம்மா அங்க ஏற்பாடு போலேம்மா? ஆ ஓ ஆ
டேய் மப்பு யாரா? கண்டிப்பா மழை வரும்டா.
என்ன பீஸா? லக்கி பீஸா? கேபிள் லைனா?
என்ன பீஸ்?
நான் ஒண்ணு கூட கேட்கலையா?
என்ன பீஸ்?
வாயே சொல்ற ஓமா பா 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 கண்டி பா.
என்னமா ஓட்டாதுமா அவனை முடியாதுமா.
ஏய்
போய்
ஏய், நான் யார்?
ஆ
எப்படியா
வரம் பெற்ற ஆணவத்தால் Tamil தர்மத்தை தவிர்த்து அதர்மத்தில் ஈடுபடுகின்றாய்.
போலாம்?
வேண்டாம், வீணாக அழிந்து விடுவாய். உன்னை கொல்லத்தான் இந்த அகோர உருவத்தோடு வந்திருக்கின்றேன். என்ன ஒரு ஆணவம் உனக்கு! உன்னால் முடிந்தால் வாடா சமருக்கு. நீ என்னிடத்தில் என்ன வருவாயினாய்? இந்த படர்ந்த உலகத்திலே என்ன ஒரு ஆள் வருகிறால் மட்டும்தான் உனக்கு மரணமே கிடையாது.
சரி.
என்னை போல் அகோர ரூபம் படைத்து பெண்களால் அழிவென்று வரத்தை வாங்கினார்.
டேய்
ஒருபோதும் தெரியாது. ஏய், நான் யார்? எப்படியாப்பட்டவன் தெரியுமா? ஏய், அஞ்சுகாத சிங்க நான் அடி. நான்
கார்கோடகா, இன்றுதோ நல்ல காலம் இத்துடன் முடிந்து போச்சு.
யாருக்கு? எனக்கா?
இன்றுதோ நல்ல காலம் இத்துடன் முடிந்து போச்சு. இனிமேல் எனக்கு நல்ல காலம் ஆரம்பமாச்சு,
நல்ல காலம் எனக்கா உனக்கா?
ஆரம்பமாச்சு. அடே கார்கோடகா, நீ வருவாய் என்று நோக்கினே, நீ வருவாய் என்று நோக்கினே. நீ வருவாய் என்று நோக்கினே. உலகிலே என்னை எதிர்த்த உன்னால் முடியுமா?
முடியுண்டி.
பார்க்கலாம். உலகிலே என்னை எதிர்த்த உன்னால் முடியுமா? உன்னை கொண்டு குவிப்பேன் இந்த இடத்திலே. நீ வருவாய்.
பரமளித்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவள் நீ.
டேய் டேய் பசங்க பசங்க.
நீயோ காட்டிடுவாள் கரைவாள், காட்டிடுவாள் கரைவாள்.
அப்படியே புக்கு கூட வாங்கி.
ஏய்.